Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர், ட்ரெய்லர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ரொட்டாவேட்டர் இதெல்லாம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்கில் போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பைகள் மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிராக்டர் நியூ ஹாலாண்டுடைய மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. அது கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை, புஷ் டைப் கலப்பை, அந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அது கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் வந்து மல்டி கீர் முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டருங்க. இந்த New Holland tractor, rotavator, trailer, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை இதெல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உகாயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்குங்க. தொடர்பு எண் டைட்டிலையும் வந்து கொடுத்துருக்கு. நியூ ஹாலண்ட் டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.